Hi friends, welcome to my video. இப்போ என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, குளிக்கிற ஆற்றுல வந்து செத்து போன ஆடை வந்து விட்ருக்காங்க. அந்த ஆடை எடுத்து இப்போ குழி வெட்டி போட்டு புதைக்க போகிறேன். இந்த வீடியோவில் கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு புரியும். ஆடை கையில் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கேன் பாருங்கள். இப்போ என்ன பண்ண போகிறோம், அதை புதைக்க போகிறேன். நல்ல ஆடுலாம் சரியான பெரிய ஆடு, நல்லா கெடா ஆடாக தான் இருக்கும். கெடா ஆடு தான், நல்லா சரியான கெடா. நாய் கடிச்சு எடுத்து வச்சு போல இருக்கு, அப்படியே தூக்கி போட்டாங்க வளர்த்தவங்க. இதை அப்படியே புதைக்கணும் கூட அறிவு இல்லை உங்களுக்கு. சரியான வெயிட்டு. குழியும் வெட்டி வச்சுட்டேன். இப்போ இழுக்கவே முடியலங்க, சரியான வெயிட்டு. இப்போ வந்து புதைக்க போகிறோம். இப்போ வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.